Studio Green Films K A Gnanavel Raja தயாரிப்பில் சூர்யா நடிக்கும் கங்குவா நவம்பர் பதினான்கு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Ranipet மாவட்டம் காவேரிப்பாக்கம் அருகே அமைந்துள்ளது ஐயம்பேட்டை கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் சித்ரா. முப்பத்தி இரண்டு வயதான இவர் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். சித்ராவுக்கும் ஆர்கேபேட்டை பகுதியைச் சேர்ந்த பாலாஜி என்பவருக்கும் கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. நாற்பத்தி ஒரு வயதான பாலாஜி எலக்ட்ரீஷியன் தொழில் செய்து வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த தம்பதிக்கு பத்து மற்றும் எட்டு வயதில் இரண்டு மகள்கள் உள்ளனர். அவர்கள் காவேரிப்பாக்கத்தில் உள்ள அரசு பள்ளியில் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் பாலாஜிக்கு மது குடிக்கும் பழக்கம் உள்ளது. நாளடைவில் மது போதைக்கு அடிமையான பாலாஜி அடிக்கடி மது குடித்துவிட்டு வீட்டிற்கு வருவார். தினம்தோறும் தள்ளாடிய போதையில் வீட்டிற்கு வரும் பாலாஜி தன் மனைவியிடம் வீண் தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். சில சமயங்களில் மோதல் முற்றி மனைவியை அடித்து துன்புறுத்தியும் வந்துள்ளார். இதன் நீட்சியாக கடந்த சில மாதங்களாக கணவன் மனைவி இருவரும் பிரிந்து அவரவர் பெற்றோருடன் தனித்தனியே வசித்து வருகிறார்கள். கணவர் பாலாஜியை போலவே சித்ராவும் கம்பெனி வேலைக்கு சென்று தனது மகள்களை பராமரித்து வந்துள்ளார். அந்த சமயத்தில் தனிமையில் இருந்த பாலாஜி இனிமே குடிக்க மாட்டேன் என மனைவியை சமாதானப்படுத்தி ஊருக்கு அழைத்து வர முயற்சித்தார். ஆனால் அதற்கு சித்ரா மறுத்ததால் பாலாஜிக்கு கோபம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் கடந்த பனிரெண்டாம் தேதி இரவு சித்ரா தனது தாய் வீட்டில் குழந்தைகளுக்கு பலகாரம் செய்து கொண்டிருந்தார். அப்போது முகமூடி அணிந்தபடி வந்த ஒருவர் திடீரென தான் கொண்டு வந்த பெட்ரோலை எடுத்து சித்ரா மீது ஊற்றியுள்ளார். அந்த நேரத்தில் சித்ரா சமையலறையில் இருந்ததால் திடீரென தீ பரவி உடல் முழுவதும் மளமளவென எரிய ஆரம்பித்துள்ளது. இதனால் அலறி துடித்த சித்ரா தன் மீது பெட்ரோல் ஊற்றிய நபரையும் இறுக்கி அணைத்துக் கொண்டு கத்தி கூச்சலிட்டுள்ளார். சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம்பக்கத்தினர் இருவர் மீதும் பற்றிய தீயை அணைத்தனர். பின்னர் முகமூடி அணிந்து வந்த நபர் சித்ராவின் கணவர் பாலாஜி தான் என தெரிய வந்தது. இதனையடுத்து பொதுமக்கள் இருவரையும் மீட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் வாலாஜா அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு தீவிர சிகிச்சைக்காக வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த காவேரிப்பாக்கம் போலீசார் இது தொடர்பாக தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். கருத்து வேறுபாட்டால் பிரிந்து வாழ்ந்து வந்த கணவன் திடீரென மனைவியை பெட்ரோல் ஊற்றி கொல்ல முயற்சித்த சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ரூபா இல்லை போட்ட நடுத்தரு நம்ம ஒரு.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.